எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் குழந்தை பாக்கியத்துக்காக நேற்று காலையில் என்கிட்ட வந்தது. சிம்ம லக்கணம், மேசராசி, பரணி நட்சத்திரம், சுக்கிர தசை, இருப்பு 3 வருடம் 20 நாள். இப்போ நடப்பில் இருக்க தசை ராகு திசை, சனி புத்தி 2026 6 மாதம் வரல இருக்குது. திருமணமாகி 4 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லைன்னு வந்தாங்க. தசாநாதன் ராகு 4ல் நிற்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் கடகத்தில் நீசமாக இருந்தாலும் அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் மேசத்தில் இருக்கார். இது பரிவர்த்தனை யோக அமைப்பில் இருக்கிறதுனால ராகு பலம் பெறுவார். பலம் பெறுவார்னு முழுமையாக பலம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். 5ஆம் அதிபதியும் புத்திரகாரனாய குருவும் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தா இருக்காங்க. அந்த குரு 5க்கும் 8க்கும் அதிபதி. புதன் வீடாய கன்னியில் இருக்கிறதுனால அவரும் பாதி பலம், ஏன்னா விரையாதிபதியோட சாரம் வாங்கியிருக்காரு. சரி, இந்த ஜாதகத்துக்கு எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா, நடப்பு தசை சிம்ம லக்னத்துக்கு சனி வந்து எப்போதும் முடிஞ்ச அளவுக்கு கெடுதல் செய்வார். அவர் ஆட்சியே பெற்றிருந்தாலும் அப்படித்தான் பிரச்சனை வரும். சனி புத்தி முடிந்து புதன் புத்தியாக நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காரணம், அவர் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கார், குருவோட சாரத்தில் இருக்கார்.